எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுவார். நான் யார் தெரியுமா? சொல்லு. திரு முத்துவேல் கருணாநிதி மகன் திரு ஸ்டாலின் அப்படின்னு உங்க அப்பா பேரை சொன்னா தான் உனக்கு அடையாளம் தெரியுது. நாங்க அப்படி இல்லை திரு ஸ்டாலின் அவர்களே. ஒரு விவசாயி என்றால் எப்படிப்பட்டவர் என்பது கிராமத்தில் போய் பாருங்கள். உழைப்பதற்காக பிறந்தவன் விவசாயி. அப்படிப்பட்ட விவசாயி குடும்பத்திலே இருந்து பிறந்து வாழ்ந்து நாங்கள் படிப்படியாக மக்களுக்கு சேவை செஞ்சு கட்சிக்கு உழைத்து கட்சிக்கு விசுவாசமா இருந்து ஒரு கிளை செயலாளர் ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளர் இதுதான் அதிமுக. ஒரு கட்சியில இருந்து முதலமைச்சர் ஆக முடியும்னா அதிமுக தான் ஆக முடியும். திமுக ஆக முடியுமா? திரு கருணாநிதி, திரு ஸ்டாலின், திரு உதயநிதி இன்பநிதி வரைக்கும் வந்துட்டாங்க. குடும்பத்தை தவிர்த்து யாரும் வர முடியாது. அந்த கட்சி ஒரு company மாதிரி ஆயிட்டுது. அந்த கட்சி company ஆயிட்டுது. அதிமுக ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி. யார் வேண்டாலும் உழைத்தால் முதலமைச்சராகலாம், யார் வேண்டாலும் இந்த கட்சிக்கு விசுவாசமா இருந்தா பொதுச் செயலராகலாம். அப்படி ஜனநாயக முறைப்படி உள்ள ஒரு கட்சி அதிமுக கட்சி. அந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு.